உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்வமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் வாழ்க்கை பாதையை விட்டு விலகிவிடும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தி தினத்தன்று பதினாறு கன்னி பெண்களுக்கு ரவிக்கை துணி, வளையல், மஞ்சள், குங்குமம் கொடுத்து வன்னி மரத்தடி விநாயகரை வழிபட்டால் திருமண தடைகள் அகலும். அன்பர்கள் நினைவு கூர்ந்து மனதிலே நிறுத்தி தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர எப்படிப்பட்ட தடைகளாக இருந்தாலும் சரி, இடையூறுகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் வாழ்க்கையிலே மறைந்துவிடும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வெள்ளிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை இருபத்தி எட்டாவது நாள். இன்றைய விசேஷம் கார்த்திகை விரதம், பிரதோஷம், திரு கார்த்திகை திருவண்ணாமலை சிவனின் மகாதீபம், நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை யமகண்டம், மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை குளிகை, காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை திதி திரியோதசி, மாலை ஆறு முப்பத்தி ஐந்து வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பரணி, காலை ஆறு ஐம்பது வரை. அதற்கு பிறகு கார்த்திகை, நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு ஐம்பத்தி ஆறு வரை. சித்த மரண யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்தம், சித்திரை.
சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசி மற்றும் thulam ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் விளங்குகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற புகழ்பெற்ற இந்த பதிவிலே நாளைய தினம் பாவங்களை போக்கும் கார்த்திகை தீபம், ஐஸ்வர்யம் பெருக தீபம் ஏற்றுங்கள். கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய முக்கிய ஆன்மீக நிகழ்வாக இந்த கார்த்திகை தீபம் பார்க்கப்படுகிறது. திருவண்ணாமலையில் நடக்கும் திரு கார்த்திகை தீப திருவிழா தான். மலையே சிவபெருமானாக வணங்கக்கூடிய ஸ்தலம்தான் திருவண்ணாமலை. இங்கு கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நன்னாளில் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் விசேஷம். இந்த தீப திருவிழா திருவண்ணாமலையில் மட்டும் அல்லாது தமிழகம் முழுவதும் வீடுகள் தோறும் விளக்கேற்றி கொண்டாடுவார். கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு திருவண்ணாமலையிலே பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், மகா தீபம், விஷ்ணு தீபம், நாட்டு கார்த்திகை தீபம், தோட்ட கார்த்திகை தீபம் என்று ஐந்து நாட்கள் தீபங்கள் ஏற்றப்படும். முதல் நாள் பரணி தீபம் ஏற்றுவார். பரணி காலு காளிக்கு உரிய நாளா. ஆதி நாளிலே காளி தேவியை வழிபடும் நோக்கத்தில் பரணி தீபத்தை கொண்டாடினார். அதற்கு பிறகு அண்ணாமலையார் தீபம். கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்திலே மலையின் உச்சியில் விளக்கேற்றுவதுடன் இல்லங்கள் தோறும் ஏராளமான விளக்குகளை ஏற்றுகின்றன. இது சிவபெருமானை குறித்து கொண்டாடும் விழாவாகும். இந்த அண்ணாமலையாரின் தீபம் என்று அழைக்கின்றன. பரணி தீபம் என்றால் என்ன? அதிகாலையில் பரணி தீபம் அண்ணாமலையார் கருவறையிலே ஏற்றப்பட்டு பின்னர் அர்த்த மண்டபத்தில் ஐந்து தீபங்களாய் இவை காட்டப்படும். கார்த்திகை மாத பரணி நட்சத்திரத்திலே இந்த தீபம் காட்டப்படுவதால் இதற்கு பரணி தீபம் என்று ஒரு பெயர் வந்தது. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற சிவனின் ஐந்து அம்சங்களை காட்டும் விதமாக பரணி தீபம் காட்டப்படுகிறது. அதன் பின்னர் மாலை ஆறு மணி அளவிலே திருவண்ணாமலையிலே உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும். பாவங்களை போக்கும் பரணி தீபம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை அகல திரு கார்த்திகைக்கு முந்திய நாளான பரணி நட்சத்திரம் அன்று இல்லந்தோறும் எங்கும் விளக்கேற்றி இறைவனின் சன்னதியிலும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். மண் விளக்குகளை வீட்டின் வாசியில் வாசல் படிகளிலும் உள்ளே உள்ள வாசல்களிலும் படிக்கு மூன்று விதம் ஏற்றி வைப்பது மரபு. வீட்டில் நல்லெண்ணெயிலும் முருகன் முன்னிலை இழுப்பெண்ணெயிலும் விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. இவ்வாறு செய்வதன் மூலம் அஷ்டலட்சுமிகளும் வீட்டில் அடியெடுத்து வைப்பார்கள், ஐஸ்வர்யம் பெருகும். தீப பலன்கள். நமது வீட்டிலே பூஜை அறையிலே ஒரு முக தீபம் ஏற்றினால் மத்தியம பலன் தரும். இரண்டு முக தீபம் ஏற்றினால் குடும்பம் ஒற்றுமை தரும். மூன்று முகம் தீபம் ஏற்றினால் புத்திர சுகம் உண்டாகும். நான்கு முகம் தீபம் ஏற்றினால் பசு பூமி சுகம் தரும். ஐந்து முகம் தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகும். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து கடைபிடித்து சிவனின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழலாம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே பத்தாவது பாவம் ஜீவனஸ்தானத்தை நாம் தொடர்ந்து கவனித்து கொண்டே வருகிறோம். இன்று என்னென்ன தொழில் அமைப்புக்கு என்னென்ன கிரகங்களுடைய அமைப்பு இருக்க வேண்டும் என்பதையும் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். செவ்வாய் மற்றும் குரு இருந்தால் நகர தந்தையாய் ஆக முடியும். நாட்டின் அதிபராய் மருத்துவத்துறை பேராசிரியராக வரலாம். கிரிமினல் லாயராகவும் இயற்பியல் துறை, கணிதம், அரசுடைமை வங்கிகளிலே சேரலாம். செவ்வாயும் மற்றும் சந்திரனும் பத்தாவது இடத்திலே இருந்தால் வாகனங்களை வைத்து தொழில் செய்தல், அரசு பேருந்து துறை உயர் அதிகாரிகளாக, மியூசிக் கடை, தையல் இயந்திரங்கள் தொழிலே, ஜிம் தொழில் போன்ற தொழில்களை நடத்தலாம். செவ்வாய் மற்றும் சனி பத்தாவது இடத்திலே இருந்தால் இரும்பு, ஸ்டீல், லேத்து பட்டறை, ரசாயன தொழில், மருத்துவத்தை நடத்தலாம். செவ்வாய், சந்திரன் மற்றும் சூரியன் பத்தாவது இடத்திலே இருந்தால் பெரிய பொறியாளர்களாக இருப்பீர்கள். தொழிற்சாலையில் பெரிய நிர்வாகியாக இருப்பீர்கள். செவ்வாய் மற்றும் ராகு பத்தாவது இடத்திலே இருந்தால் அரசாங்கம் எடுக்கும் பிலிம் புரொடக்ஷன் துறை, திரைப்படங்களுக்கு, வீட்டு சாமான்களுக்கு வாடகை விடப்படும். செவ்வாய் மற்றும் கேது பத்தாவது இடத்திலே இருந்தால் மருத்துவராய் பணிபுரிவர். அரசு மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிறுவனம், இருபத்தி நாலு மணி நேரம் கிளினிக் வைத்திருப்பீர். புதன் மற்றும் குரு வங்கியிலே அதிகாரியாகவும், பொறியியல் துறையிலே, எழுத்து துறையிலே காசாளராகவும், இசை நாட்டியம் போன்ற துறையில் இருக்கலாம். புதன் மற்றும் சுக்கிரன் பத்தாவது இடத்திலே இருந்தால் ஏதோ ஒரு துறையில் வல்லவராய் இருப்பீர். சாலைத்துறை, இலக்கியம், கவிதை, ஓவியம், புகைப்படம் போன்ற துறைகளாகும். புதன் மற்றும் சனி இருந்தால் கடுமையாக உழைக்கும் பொறியாளராகவும் ஆசிரியராகவும் கல்வி நிறுவனங்களில் வேலை செய்கின்ற அமைப்பை உடையவராகவும் இருப்பார்கள். இந்த நிலை நாளைய தினம் தொடர்ந்து வருவதால் நாளைய தினம் எந்தெந்த கிரகங்கள் பத்தாவது இடத்தில் இரு இருந்தால் என்னென்ன விதமான தொழில்கள் என்பதை தொடர்ந்து நாம் கவனிக்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சுக்கிர பெயர்ச்சி உச்சத்திற்கு போகும் இந்த ஐந்து லக்கி ராசிகள் கட்டுக்கட்டாக பணம் கொட்டும். சுக்கிர பெயர்ச்சி என்பது இப்பொழுது சுக்கிரன் சஞ்சார நிலையிலே மகரத்தில் உள்ளார். இவர் கும்பத்திற்கு செல்ல இருக்கின்றார். அதன் மூலம் ஐந்து ராசிக்காரர்கள் அவர்கள் பெறுகின்ற அதிர்ஷ்ட நிலையை குறித்து இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்னொரு பதினெட்டு நாட்களிலே, அதாவது சுக்கிரன் வரும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு பதினொன்னு நாற்பத்தி எட்டு மணிக்கு கும்பராசியிலே பெயர்ச்சி அடைகின்றார். தொடர்ந்து ஒரு மாதம், அதாவது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை கும்பராசியிலே இருப்பார். இதன் மூலம் ஐந்து ராசிக்காரர்கள் பணக்காரர்களாய் திகழ்வார். அந்த ஐந்து ராசிக்காரர்களை குறித்து இங்கே நாம் காணலாம். முதலிலே mesham. புத்தாண்டில் உங்களுக்கு சுபமான நிகழ்வுகள் நடக்கும். திருமண யோகம் கைகூடும். உங்கள் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக வரன் தேடி வருபவர்களுக்கு நல்ல செய்தி வரும். பழைய முதலீடுகளில் இருந்து பெரும் வருமானம் வரலாம். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு நீண்ட நாட்களாக இருக்கும் பிரச்சனைகளுக்கு இந்த பயிற்சியின் மூலம் தீர்வு கிடைக்கும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர வாய்ப்பு உள்ளது. வெளிநாடு செல்லும் கனவு நினைவேறலாம். வேலை தேடி வருபவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். நல்ல செய்திகளும் ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு வந்து சேரும் இந்த சுக்கிர பெயர்ச்சியா. அடுத்தது மூன்றாவது ராசி thulam ராசி. சுக்கிரனின் பெயர்ச்சியால் புத்தாண்டில் உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். இதனால் பணமழை கொட்டும். எந்த வேலையை தொட்டாலும் வெற்றியே கிடைக்கும். வேலையில் முதலாளி உங்களை மகிழ்ச்சி அடைவார். பொறுப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்வீர்கள். அடுத்தது makaram. நான்காவது ராசியாக இருக்கின்ற மகரத்திற்கு இந்த காலகட்டத்திலே பார்ட்னர் உடனான வணிகத்தில் நல்ல வருவாய் அதிகரிக்கும். இதன் மூலம் நீங்கள் நிலம் அல்லது கார் கூட வாங்கும் வாய்ப்பு உள்ளது. உறவினருடன் வீடு தொடர்பான பிரச்சனை முடிவுக்கு வரும். பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையும். அடுத்தது kumbam.
கும்பராசிக்காரர்களுக்கு கும்பத்திலே இருக்கின்ற சுக்கிரனின் அந்த சஞ்சார நிலை புத்தாண்டிலே ஒரு வருமானத்தை கொண்டு வந்து சேர்க்கும். கடன் தொல்லைகள் முழுவதும் நீங்கும். வேலையிலே தொழிலிலும் பெரிய உயரங்களை அடைவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் டிசம்பர் மாத பலாபலன்கள் ஏற்கனவே பன்னிரண்டு ராசிகளுக்கும் வெளியிடப்பட்டது. அன்பர்கள் அதையும் கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதை அன்பர்கள் கண்டிப்பாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம் மற்றும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். அதிலே பெறுகின்ற நன்மையை, இந்த உண்மையை உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து ஆறாவது பகுதியாய் திகழ்கின்ற கடைசி பகுதியாக இருக்கின்ற இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்போது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையிலே மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் எளிதாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ஆஞ்சநேயரை தியானித்து வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையிலே மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் எளிதாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ஆஞ்சநேயரை தியானித்து வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாதீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. நன்றி மறந்த ஒருவரை நினைத்து வருத்தப்படுவீர்கள். உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கவனம் தேவைப்படும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாதீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நன்றி மறந்த ஒருவரை நினைத்து வருத்தப்படுவீர்கள். உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முருகனின் தொடர் நிலை வழிபாடு, கூடுதலாக மீனாட்சியை வழிபட இன்றைய காரியங்கள் முன்னேற்ற நிலைக்கு உங்களை கொண்டு செல்லும். mithunam மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சற்று பிற்போக்கான நிலையே காணப்படுகிறது. எனினும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படுகிறது. அதுபோல பிள்ளைகள் மூலம் சுப செய்தி கிடைப்ப வாய்ப்பு உள்ளது. ஒரு சிலர் சொத்து வாங்கும் முயற்சியில் சிறு தடை ஏற்பட்டு நீங்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினரால் சில சங்கடங்கள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலுமே உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். எனினும் கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சற்று பிற்போக்கான நிலையே காணப்படுகிறது. எனினும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் மூலம் சுப செய்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஒரு சிலர் சொத்து வாங்கும் முயற்சியில் சிறு தடை ஏற்பட்டு நீங்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினரால் சில சங்கடங்கள் ஏற்படும். இளைய சகோதரர்கள் வகையிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலுமே உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். எனினும் கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். சில நேரங்களில் முயற்சிகள் தடைகள் வரலாம். ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு பணம் இருப்பதால் குடும்பத்தை நிர்வகிப்பதில் சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்கள் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினால் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணிசுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரத்தில் அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில நேரங்களில் முயற்சிகள் தடைகள் வரலாம். ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு பணம் இருப்பதால் குடும்பத்தை நிர்வகிப்பதில் சிரமம் எதுவும் இருக்காது.
ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினால் சில அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். எதிர்பார்த்த இடத்தில் மட்டும் அல்லாமல் சில சமயங்கள் எதிர்பாராத இடங்களிலும் இருந்து கூட உங்களுக்கு உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் அலைச்சலை தந்தாலும் இறுதியில் எல்லாமே நல்லபடியாய் நடந்தேறும். தொழில் வியாபாரத்தில் சிறு சிறு நெருக்கடிகள் வந்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். தொழில் ரீதியாக வளர்ச்சி உண்டு. எனினும் தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலை ஆட்கள் சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். இறுதியில் சோதனைகளை கடந்து சாதனை செய்வீர்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். எதிர்பார்த்த இடங்களில் மட்டுமல்ல, சில சமயங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து கூட உங்களுக்கு உதவி தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் அலைச்சலை தந்தாலும் இறுதியில் எல்லாமே நல்லபடியாய் நடந்தேறும். தொழில் வியாபாரத்தில் சிறு சிறு நெருக்கடிகள் வந்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் ரீதியாக வளர்ச்சி உண்டு. எனினும் தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இறுதியில் சோதனைகளை கடந்து சாதனை செய்வீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் ஒன்று பதினேழு வரை மதியம் நீடிப்பதால் இவர்கள் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் இவர்கள் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்கக்கூடாது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை மட்டுப்பட கட்டுப்பட மகாலட்சுமியின் வழிபாடு கண்டிப்பாக தேவை. அதை செய்தால் இந்த சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும், மட்டுப்படும். thulam ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று பகல் ஒன்று பதினேழுக்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதால் எதிலும் அவர்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்பட மட்டுப்பட குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை நிச்சயம் கட்டுப்படும், மட்டுப்படும். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சியில் இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும்.
எந்த ஒரு எதிர்ப்பையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினருக்கு ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சிலருக்கு தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். தொழில் அல்லது வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் இன்றைய தினத்திலே ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்கள் நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சி இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த ஒரு எதிர்ப்பையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர்கள் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சில தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்குமே பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. அரசாங்க வகையிலே இழுபறியாக இருந்த காரியம் அனுகூலமாய் முடியும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி கூடுதலாகும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையில் வீண் செலவுகள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. அரசாங்க வகையிலே இழுபறியாக இருந்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்கள் அனுகூலம் உண்டாகும். விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி கூடுதலாய் கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்களிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். என்று முருக பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்களிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவு ஏற்படக்கூடும். என்று முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகள் கையிருப்பு கரையும். அக்கம் பக்கத்தில் இருப்பவுடன் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையின் மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளவும் பாராட்டவும் செய்வார்கள். வியாபாரத்தில் சற்று முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று ஆஞ்சநேய மூர்த்தியை வழிபடுவது நன்று. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையின் மகிழ்ச்சியை ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளவும் பாராட்டவும் செய்வார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சற்று முன்னேற்ற சூழ்நிலை ஏற்படும். இன்று ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்று. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாய் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாக முடியும். அதிகாரிகளுடைய சந்திப்பும் அதனால் காரியங்களில் வெற்றியும் உண்டாகும். புதிய முயற்சியை காலையில் தொடங்குவது நல்லது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் செல்லவும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலக பணியில் முடிப்பதிலே அலட்சியம் காட்ட வேண்டாம். வியாபாரத்தில் சக வியாபாரிகளை போட்டிகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். முருக பெருமானை வழிபடுவது நலம் தரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாக முடியும். அதிகாரிகளுடைய சந்திப்பு அதனால் காரியங்களில் வெற்றி உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி காலையில் தொடங்குவது நல்லது. வாகனத்தில் செல்லும் போது கவனமாய் செல்லவும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலக பணிகளை முடிப்பதில் அலட்சியம் காட்ட வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். முருகப்பெருமானை வழிபட நலம் உண்டாகும் இந்த நாளிலே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.